அங்க குறவா இங்க குறவா, ஏன்டா குறவா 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 குறவா?
ஏதொன்றும் குறையில்லை.
நமக்கு ஏதும் குறை இல்லையா?
அப்படி இருந்தாலும் நண்பா, இந்த தெய்வீக சபைக்கு முன்பாக நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு?
ஆமா சாமி. ஓய் வந்திருக்கிறீங்களே யாரு?
என் நாட்டில் சேர்ந்தவன் நண்பா.
சார்ந்தவளே. அம்மம்மா
அன்பென்றும் சோலையிலே அருள் என்றும் செடிமலைத்து, பண்பென்றும் பூப்பத்து பசப்பென்றும் காய் காய்த்து ஒரு காயை பழமாக்கினால் அது எப்படி இருக்கும்?
செல்வளைத்தி காய் காய்த்தி. ஆமாமா.
ஐயா கூப்பிடுறாரு.
ஐயோ, ஒரு காய பழமாக்கினால் ஐயோ அவ்வளவு சுவையா இருக்குமா.
தித்திக்கும்.
ஆமாமா.
இந்த தித்திக்கும் தேன்மொழி போல் இருக்கின்ற இந்த இயலிசு நாடகம், இந்த இயலிசு நாடகத்தை இந்த அம்மன் முன்பா முன்பாக நம்ம நடத்த வந்திருக்கிறோம்.
ஆ ஆமாமா. நாடகம். ஆமாமா. முன்பாக கண்டிப்பா.
அதனால அந்த அம்மனுடைய அருள் பெற்று அந்த அம்மனை எப்படி வாழ்த்த வேண்டும் தெரியுமா?
ஆமாமா. கண்டிப்பா. எப்படி வளர்த்த வேண்டும்?
தெரிவிக்கிறேன்.
ஆ சொல்லுவா.
கோடக்கார மண்ணெடுத்து அம்மா நான் உன்னூருவன் செஞ்சு விட்டேன். கோடக்கார தண்ணியில உன்முகத்தை காண வந்த அம்மாவே, அங்காளி அம்மாவே, அம்மா மலரா, அம்மா மலர் பறித்து உந்தன் மலர் அடிய அம்மா நான் போத்து செய்தேன். ஐயா மலரா, அம்மா மலர் பறித்து ஓ மலர் அடிய அம்மா நான் பணிந்தேன்.
இந்தாடா விடாதீங்க, இந்த புள்ள விடாதீங்க.
அந்த மலர் பறித்து மலர் பூவால போற்றி செய்தேன்.
அம்மா அப்படி
ஆமாமா
பூவாய் அம்மாள், இந்த பூவாய் அம்மாள் இந்த தன் நகரத்திலே குடிகொண்டிருக்கின்ற அந்த பூவாடி காளியம்மனுடைய அருகத்தினால் இங்கே வந்திருக்கின்றோம்.
ஆமாமா ஆ ஆமாமா ஆமாமா ஆ வந்திருக்கிறோம்.
இந்த கிராமத்தில் உள்ள சிறியோர் பெரியோர் தாய் தந்தமார்கள், கற்றவர்கள் கல்லாதவர்கள், இப்படி இப்படி உலகத்தில் இருந்திருக்கின்ற இந்த தன் நகரத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த பூவாடி அம்மன் குடிகொண்டு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக இருந்து வில்லுக்கு விஜயனாகவும் ஆண்மையிலே அனுமானாகவும் குணத்திலே விபீஷணனாகவும் நேற்றும் இந்த நெடிய இந்த பாராகிய பரவந்த உலகத்திலே பல்லாண்டு பல்லாண்டு அந்த ஆண்டவன் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆமாமா ஆமா கா உண்மைதான் காம கண்டிப்பாமா உண்மைதான். ஆமாமா பூவாய் அம்மன் ஆமாமா கண்டிப்பா. ஆமா அனுமான் ஆகும் விபூஷண அழகும். ஆமாமா ஆ வாழ வேணும் என்று.
நண்பா, அப்படி இருந்தாலும் இந்த ஆடு சபையிலே பாடு சபையிலே எனக்கு அன்பளிப்பாக தந்த நல்ல உள்ளங்களுக்கு அந்த அம்மனுடைய அருள் பெற்று அந்த அம்மனுடைய
ஆமாமா அப்படி இருந்தாலும் பாடு சபையில் ஆமா சாமி. ஆமாமா யாயா ஆயா ஆயா அவர் எப்படி கூத்தியாருக்கு வந்து நூறு ரூபாய் புல்லு போட்டு போயிருக்க. அப்படி பார்த்தோன்னே நினைச்சு ஏன்டா நமக்கு கொடுக்கலையே அப்படி நைஸா வந்து சொறி விடுறாரு.
எதுக்கு போட்டுக்கிட்டு ஏடா அப்படியா?
நைனா உன் வேலை தெரியும் நைனா. ஓஹோ நெருக்கி நெருக்கிதான் உனக்கு முறைக்குது.
அப்படி அந்த அம்மனுடைய சன்னதி எப்படி வளர்கிறதோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை எப்படி வளர்கிறதோ, காஞ்சியிலே காமாட்சி அம்மனுடைய கோயில் எப்படி வளர்கிறதோ, அந்த திருப்பதி வெங்கடாசல பெரு அந்த பெருமாளுடைய கோயில் எப்படி வளர்கிறதோ, அது போல அவருடைய குடும்பத்திலே பங்கிருந்து நோயற்ற வாழ குறையற்ற செல்வமாக இருந்து பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
எப்படி வளர்கிறதோ, ஆமாமா எப்படி வளர்கிறதோ, ஆமாமா எப்படி வளர்கிறதோ பங்கிருந்து ஆமாமா ஆ ஆமா சாமி குரல்ல தாண்டி வருவாரு.
நண்பா, அங்க பேசாத
ஏன் சாமி என் குரலுக்கு வர சொல்லி உனக்கு கட்டிங்க வருத பாரு.
நண்பா.
எப்படி?
அப்படி இருந்தாலும் இந்த தேவ சபைக்கு முன்பாக நான் வந்திருக்கிறேனே, நான் யார், எந்த நாட்டில் சேர்ந்தவன், எனக்கு திருமணம் ஆச்சா ஆகலையா?
ஆமாமா முன்புதான் வந்தாயே தாங்கள் யாரி, எந்த நாட்டை சார்ந்தவர்? ஆமா சாமி. ஐயோ கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலையா?
ஆமா.
உன்னை போட்டாங்களா? உன்னை போடலையா?
என்னதான்
மேல போட்டது யாரு? கீழே போட்டது யாரு? சென்டர்ல போட்டது யாரு? உனக்கு எத்தனை புருஷன்? எத்தனை கள்ள புருஷன்?
என்ன அது, எதுக்குடா அப்படி
டேய் தம்பி, டேய் நவுந்து நவுந்து
ஏன்
பேசுற?
உட்காரு.
சாமி மேல போட்டதுன்னா தாலி, கீழே போட்டதுன்னா மெட்டி.
அவனை நவுந்து உட்காரு.
தாங்கள் கணவர் யாரு சொல்லுவாங்க.
சரி, அப்படி இருந்தாலும் நான் வந்திருக்கிறேனே, என்னுடைய நாமதேயம் என்ன தெரிவிக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் வந்திருக்கீங்களே நாமதே எப்படி? ஆ சொல்லுவா.
ஐயா பருதி மலரவிந்தா சுருதி மலையின் வந்தாம்.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
பாஞ்சாலி என்னும் மாது நண்பா, பரிந்து மலர்ந்த சுருதி மொழியும் கற்ற என் பெயர் தான் பாஞ்சாலி.
அம்மா, ஆமாமா, மொழியும் கற்கை. அம்மா, தாங்கள் பேர் பாஞ்சாலியா?
ஆமா ஆமா.
அம்மா தாயே, அம்மா தாங்கள் பேர் பாஞ்சாலியா இருந்தாலும் சாமி உன்னிடம் தப்பு தகராறு பேசியிருந்தால் அம்மா தாயே, இந்த பாஞ்சாலி மனசு வச்சா எல்லாம் நடந்திடும்.
ஆ சுகமாக வாழ்வாய் பத்தா. ஆ பேசியிருந்தால்
இந்த பாஞ்சாலி மனசு வச்சா எல்லாம் நடந்துரும்.
நிச்சயமாக நடக்கும் பத்தா.
இங்கே பாண்டவரே காத்தத போல் எங்களை காத்திடும். இங்கே குண்டத்திலே பிறந்தவளே அம்மா திரௌபதா, அடிய எந்த நம்மையே
அம்மா திரௌபதா, அடி எந்த நம்மையே
இங்கே குழந்தைகளை காத்தத போல் எங்களை காத்திடும். எம்மா பாஞ்சாலி அம்மா, உன்னிடம் தப்பு தகராறு பேசியிருந்தால் உப்பு சோறு தின்ன வாயில தப்பு தகராறு பேசியிருந்தா ஏன் அவங்களும் மன்னிக்கிறியா இல்லையா?
பத்தா பேசியிருந்தால் வாயில பேசியிருந்தால் சரி, நிச்சயமாக உன்னை மன்னிக்கிறேன் பத்தா, பயப்பட வேண்டாம்.
என்ன மட்டும் மன்னிச்சுடாயா. ஏன் என்ன மன்னிச்சுடு, அவங்க சீக்கிரமா கிளப்பி விட்டுரு.
அப்படி பேசக்கூடாது
ஏதோ ஏதோ உச்சாங்கன வந்து போயிட்டு வாங்க.
நண்பா.
எப்படி?
பாஞ்சாலி என்னுடன் பாதத்தில் விழுந்தாயே, இந்த உலகத்தில் இருந்திருக்கிறது ஓம் என்ற இனத்தினால் இந்த உலகத்தை சிருஷ்டித்து அம்மனாகவும் காளியாகவும் வராகியாகவும் பதினாறு அவதாரம் கொண்ட ஆதிபர சக்தியாகவும் மேல் மருவத்தூரிலே குடிக்கொண்டிருக்கின்றார்.
ஆமாமா, எப்படி? கண்டிப்பா. ஆமாமா, காளியாகவும் உண்மைதாமா, சக்தியாகவும். ஆமாமா, உண்மைதான்.
ஒவ்வொரு கிராமத்திலும் அம்மன் எதுக்கு குடிக்கொண்டிருக்கிறார் தெரியுமா?
எதற்காக குடிக்கொண்டிருக்கிறார்?
பல்வேறு பேரினால் குடிக்கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாமா, எதற்காக?
அது எதுக்கு தெரியுமா? மக்களுடைய கஷ்டத்தை தீர்க்கணும்.
ஓ ஆமாமா,
பில்லு சூனியம் ஏவல் இது நிறைய உலகத்தில் இருந்திருக்கிறது.
கண்டிப்பா.
எப்படி மலையாள தேசத்தில் சக்கம்மா ஒளிந்து கொண்டாலே அவளுடைய மந்திரம் இந்த நாட்டில் தொடங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமாமா, ஆமாமா, கண்டிப்பா தொடங்கிக் கொண்டே இருக்கிறது.
அவருடைய கருவத்தை அடுக்குவதற்கு ஓர் அவதாரத்தில் பாஞ்சாலியாக அவதாரம் எடுத்து பத்தினி அம்மா மாரியம்மாவாக ஒவ்வொரு கிராமத்திலும் குடிக்கொண்டிருக்கிறார்.
அடக்குவதற்கு. ஆமாமா, ஆமா, குடிக்கொண்டே இருக்கிறீங்க.
அதனால நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக இருந்து மக்களுடைய தலைமுறை வளர வேண்டும் என்று அந்த அம்மன் குடிகொண்டிருக்கின்றார்.
இருந்து வளர வேண்டும் என்று. ஆமாமா,
அதனால அந்த அம்மனுடைய உருவத்தில் நான் வந்திருக்கின்றேன்.
கண்டிப்பாம்மா.
அப்படி இருந்தாலும் என் பெயர் பாஞ்சாலி இருந்தாலும் இந்த பாஞ்சாலியை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
தாங்கள் பேர் பாஞ்சாலியங்கள், தாய் தந்தை யாரு?
தெரிவிக்கவா?
எம்மா நீங்க எப்படி பிறந்தீங்க?
ஆ
ஒரு ஒரு மானிட பிண்டமா இல்ல ஒரு தெய்வீக பிண்டமா?
ஆ பிண்டமா?
ஒரு பிறப்பு வளர்ப்பு எப்படி சொல்லுவா?
சொல்லவா?
அம்மா ஏகஜானகி நான் அம்மா. என் தோழி பெண்ண
ஆமா சாமி, ஆமா சாமி,
அம்மா ஏகஜானகி நான் அம்மா. அம்மா கேட்கிறீங்களா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
அம்மா நான் பிறந்து அந்த அம்மா அலியாடா சாமினா பத்தினியா
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஏகத்தில நான் பிறந்து
நண்பா, அப்படி பாஞ்சால ராஜனானவர் நீண்ட நாளாக குழந்தை இல்லை.
அம்மா எப்படி? ஆமாமா, பாஞ்சால ராஜனானவர் குழந்தை இல்லை.
அப்படி என் தந்தையாருக்கு இன்னொரு பெயரும் என்று துருபத மன்னன்.
ஆமாமா, எப்படி? துருவபத மன்னன்.
ஆமா, அவருடைய சொந்த பெயரே துருபத மன்னன்.
ஆமாமா, துருவபத மன்னன்.
ஆமா, பாஞ்சால நகரத்தை ஆள்வதனால் பாஞ்சால ராஜன்.
ஆகட்டுமா? ஆழ்வதனால் பாஞ்சாலராசன்.
ஆமா, அப்படி அந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே என்று என் தந்தையார் வருத்தம் அடைந்தார்.
ஆகட்டுமா? ஆள்வதற்கு கண்டிப்பா வருத்தம் அடைந்தார்.
ஆமா, அப்பொழுது அங்கே இருந்த குரு பெரியவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி
ஆமாமா, ஒன்றாக கூடி
ஏகத்தை வளர்த்தினார்.
ஏகம் வளர்க்கிறாரே.
ஏகம் வளர்த்தினால் நிச்சயமாக உனக்கு குழந்தை கிடைக்கும் திரௌபத மன்னா, பயப்பட வேண்டாம் என்று சொன்னார்.
ஆமாமா, குழந்தை கிடைக்கும். ஆமாமா,
அப்பொழுது அங்கே ஏகத்தை வளர்த்தினார்கள்.
வளர்த்தினார்கள்.
அந்த ஏகத்திலே என்ன பிறந்தது தெரியுமா?
என்ன பிறந்தது?
ஒரு குழந்தை பிறந்தது.
ஓர் குழந்தை பிறந்தது.
ஆமா, அந்த குழந்தை எப்படி பிறந்தது?
யாரு? எப்படி பிறந்தது?
தலை இல்லாமல்.
ஓர் தலை இல்லாமல்,
ஆமா, இந்த இரண்டு கரங்களும் இல்லாமல், இரண்டு கால்களும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்ததா அந்த ஏகத்திலே?
இரண்டு கரங்களும் இல்லாமல், இரண்டு கா அந்த ஏகத்தில்.
ஆமா, ஏய், அப்படி பிறக்கும் பொழுது அந்த குழந்தை இந்த நாட்டை ஆளுமா?
அடியோ ஆ ஆ எப்படி மாலும் கையும் இல்ல தலையும் இல்ல காலும் இல்ல, பசு ஓட்டியே ஆள முடியுது.
ஆமா,
அப்புறம் எப்படி ஆயா நாட்டை ஆளும்?
ஆள முடியாது.
முடியாது.
மனக்கட்ட குழந்தையாக பிறந்திருக்கிறது, இந்த நாட்டை எப்படி ஆளும் என்று என் தந்தையார் வருத்தமடைந்தார்.
பிறந்திருக்கிறது. ஆமாமா, வருத்தம் அடைந்தார்.
அந்த மனக்கட்ட குழந்தையை மறுபடியும் எடுத்து அந்த அக்கினி ஏகத்தை வளர்த்தினார்களே, அந்த அக்கினியிலே போட்டு விட்டார்.
எடுத்து ஆமாமா போட்டு விட்டார்.
அது சாம்பலாக ஆவியாகி போய்விட்டது.
ஆமாமா, ஆவியாக போய்விட்டது.
மறுபடியும் என் தந்தை வருத்தமடைந்தார்.
வருத்தம் அடைந்தார்.
திரௌபத மன்னா பயப்பட வேண்டாம், நிச்சயமாக மறுபடியும் ஏகம் செய்தால் அந்த ஏகத்திலே ஒரு குழந்தை பிறக்கும், நன்றாக பிறக்கும் என்று சொன்னார்.
பயப்பட வேண்டாம். ஏகம் செய்தால் குழந்தை பிறக்கும். ஆமாமா.
அப்பொழுது அந்த ஏகத்திலே நான் பிறந்தேன்.
ஏகத்தில் ஓ நீங்க ஆகட்டும் மாமா.
ஆமா, நான் பிறக்கும் பொழுது என்னோடு உடன் ஒன் பிறந்தது, வில் பிறந்தது.
அப்படி பிறக்கும் போது என்ன பிறந்தது? வில் பிறந்தது.
ஆமா, ஆகாயத்துல இருந்து ஒரு சொல்லும் பிறந்தது.
ஆகாயத்திலிருந்து ஒரு சொல்லும் பிறந்தது.
அப்படி நான் மட்டும் பிறந்தனா?
ஆ என்ன யாரு யாரு பிறந்தாங்க?
என்னோட யார் பிறந்தா சொல்றேன். ஐயா புலி நல்லா பிறந்தாதோரு
யாரு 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 யாரு?
ஐயா கொண்டு பாரு உன்னவாரோ எங்கள் அண்ணா.
ஆமாக்களே ஆமாக்களே.
ஐயா கொண்டு நல்லா பிறந்தாதோரு
ஆகட்டுமா? யாரு யாரு யாரு?
ஐயா தேரப்பாரு உன்னவாரோ எங்கள் அண்ணா. ஐயா அவர் சேர்ந்து பிறந்ததோரே என் பையன். ஐயா ஸ்ரீராம எங்கள் அண்ணா என் தோழி
ஆமா சாமி, ஆமாக்களே.
ஐயா சேர்ந்து பிறந்தாரு நண்பா, என்னோட உடன் பிறந்தவர் ஒருவர் இருக்கிறான்னு சொன்னனே, அந்த பால் கலனிலே பள்ளி கொண்ட அந்த பரந்தாமனாக வேண்டும்.
ஆகட்டும்மா. ஆமா, யாரு உடன் பிறந்தவர்? யாரு? பள்ளி கொண்டவர். ஆகட்டும்மா.
ஆளிராமைய பள்ளி கொண்ட அந்த ஹரிராமனாக வேண்டும்.
ஹரிராமர் ஆக வேண்டும்.
ஆமா, நாங்கள் இருவரும் அண்ணன் தங்கையாக பிறந்தோம்.
ஆமாந்தம்மா. பிறந்தீங்க.
ஆமா, அப்படி பிறந்து நானூறு மேலி பொழுது வண்ணமாக வளர்ந்து மங்கை பருவத்துக்கு வந்த பின்பு என் தந்தையார் என்ன செய்தார் தெரியுமா?
அப்படி பிறந்தி கண்டிப்பா உண்மைதாம்மா. ஏன் ஜாமி, நீ ஒரு மங்கை பருவத்திற்கு வந்த பிறகு உங்க அப்பா உன்னை என்ன செஞ்சு விட்டாரு?
டேய், என்ன செய்தார் தெரியுமா
இல்ல உங்க உங்க அப்பா உன்னை என்ன செஞ்சாரு?
நண்பா?
ஏன் கடையில கொடுத்து வித்துட்டாரா?
சொல்றதான் கேளண்டா.
ஆகட்டும்.
அப்படி என் தந்தையாருக்கும் அந்த பாண்டவருக்கும் முன்னூறு நாளையிலே பகையானது.
ஆமாமா, பாண்டவர்களுக்கும் ஆமா பகையானது
ஆமா, அந்த பகையை மனதில் வைத்துக் கொண்டு பாண்டவருடைய பாண்டவருக்கு புத்திரியவும் அந்த பாண்டவருடைய கருவத்தை அடக்கணும்.
வைத்துக் கொண்டு ஆமா சாமி, கருவத்தை அடக்கணும்.
ஆமா, அப்படி என்று பாண்டவரை அறுக்க அவரை மனதிலே மனதிலே எண்ணி பாண்டவருடைய கருவத்தை அடக்க வேண்டும்.
ஆமா சாமி. மனதில் எண்ணி ஆமாமா கருவத்தை அடக்க வேண்டும்.
ஆமா, அப்படி என்று மனதிலே என்ன வைத்து சுயவரத்தை நாட்டினார்.
அப்படி என்று ஆமாமா
என்ன செய்தார்?
என்ன செஞ்சாரு?
சுயவரத்தை நாட்டினார். விளைக்காத வில்ல விளைத்து நாணி போட்டி மச்சிக்குறி யார்
உள்ள வளைத்து
இந்தாங்க வந்துருங்க.
அறுக்கிறார்களோ அவர்களை என் மகளை மாளதெல்லாம் என்று சொன்னார்.
ஆமாமா என் மகளை திருமணம் செய்து கொள்ளலாம்.
ஆமா, அப்படின்னு சொன்னார்.
ஆமாமா சொன்னாரு.
இந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கு நிருபத்தை அளித்தார்.
நிருபம் அளித்தாரு.
ஆமா, ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களை வந்து அந்த சிமாதனத்திலே அமர்ந்து கொண்டார்கள்.
வந்து அமர்ந்து கொண்டார்கள்.
அமர்ந்து கொண்டு துரபத மன்னா, இந்த விளைக்காத வில்லை வளைத்து நாணி போட்டி மச்சுக்குறி அறுத்தால் உன் மகளை என்னை திருமணம் செய்வாளா என்று ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் கேட்டார்கள்.
ஆமாமா. துரோபதம் அண்ணா மச்சக்குறி அறுத்தால் ஆமானே கேட்டாங்க.
நிச்சயமாக இந்த மச்சத்தை யார் அறுக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னார்.
அறுக்கிறாரோ திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொன்னாரு.
ஆமா, அப்படி இருந்தாலும் துணையர் வளைத்தார்.
ஆமாமா வளைத்தார்.
எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் எல்லாம் வளைத்தார்கள்.
வளைத்தாங்க.
வேற சொல்லிட்டு போனா இன்னும் நீண்ட நேரம் ஆகும்.
ஆமாமா
அதனால எத்தனையோ ராஜ மன்னர்கள் எல்லாம் வளைத்தார்கள், யாராலும் வளைக்க முடியல.
வளைத்தார்கள். யாராலும் வளைக்க முடியவில்லை.
அதனால கர்ணன் வளைத்தார்.
ஆமாமா கர்ணன் வளைத்தார்.
ஒரு மயிர்கண்ணில் தவறி விட்டது.
ஒரு மயிர் கனியில் தவறி விட்டது.
ஆமா, ஒரு மயிறு எவ்வளவு கனம் இருக்கும்?
ஆமாமா கண்டிப்பா துளி கணம் தான் இருக்கான்.
ஒரு துளி கணம் தான் இருக்கும். அவ அந்த அந்த இது தவறி விட்டது.
தவறி விட்டது.
அப்பொழுது ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களை வளைத்தார்கள், யாராலும் வளைக்க முடியவில்லை.
வளைத்தார்கள். வில்ல வளைக்க முடியவில்லை.
அப்பொழுது இந்த நம்ம என்ன செய்வது என்று எங்க அண்ணனாகிய கண்ணன் இழந்து கேட்டார்.
ஆமாமா கண்டிப்பா துரோபதம் அண்ணா
துரபத மன்னா, ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்கள் வளைத்தார்கள்.
வளைத்தார்கள்.
யாரையும் இந்த வில்லை வளைக்க முடியவில்லை.
வில்லை வளைக்க முடியவில்லை.
சோழி சொங்கான் வளைத்தார், அச்சக்காரன் பிச்சைக்காரன் வளைத்தார்.
வளைத்தால் பிச்சைக்காரன் வளைத்தால்
உன் மகளை மாலையிட்டு தருவாயா என்று கேட்டார்.
கேட்டாரு.
அப்பொழுது அச்சக்காரன் பிச்சைக்காரன் சோழி சொங்கான் யார் வளைத்தாலும் நிச்சயமாக என் மகளை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னார்.
யார் வளைத்தாலும் செய்து வைக்கிறேன் தெரிவித்தார்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இது அரக்கல் குலத்தில் பிறந்த
பிறந்து
அண்ணா அவர் கொஞ்சம் உட்கார வைங்க.
மாவீரனாய் இருந்தாலும் இந்த வில்லை வளைக்க முடியாது.
ஆமாமா
அதனால ராஜகுல குலத்தில் பிறந்தவர்களை மட்டும்தான் இந்த வில்லை வளைக்க
ஆமாமா
அவர் டிஸ்டர்ப் பண்ணுறாரு, உட்கார வைங்க அவரை.
முடியும். அது யாரு?
வெள்ளை சட்டை போட்டு.
யாரு?
ஐவரில் நடுப்பிறந்த அந்த அர்ஜுனன் மாமன்னன் எழுந்து இந்த வளைக்காத வில்லை வளைத்து நானே கூட்டி மச்சுக்குறி அறுத்தார்.
மாமன்னன். ஆமாமா மச்சக்குறி அறுத்தாரு.
அப்படி என்னை மச்சத்தை அறுத்து என்னை மனமுடித்து எங்கே கூட்டி சென்றார்?
அறுத்தி ஆமாமா எங்க கூட்டி சென்றாரு?
என் அத்தை இருக்கின்ற அரண்மனைக்கு கூட்டி சென்றார்.
அரண்மனைக்கு கூட்டி சென்றாரு.
அப்ப செல்லும் பொழுது, அம்மா நான் மலர் கொண்டு வந்திருக்கிறேன்.
அம்மா நான் மலர் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா தர்மநந்தனா, மலர் என்றால் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளப்பா, நான் பிறகு வருகிறேன் என்று சொன்னார்.
கண்டிப்பா சொன்னாங்க.
அம்மா மலர் கிடையாது, நான் ஒரு கனி கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் ஒரு கனி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா மகனே, கனி என்று சொன்னதனால் ஐவரும் பகிர்ந்து உண்டுங்கள்.
ஆமா. ஓ, ஐவரும் பகிர்ந்து உண்ணுங்கள்.
ஆமா அப்படின்னு சொன்னார்.
ஆகட்டுமா சொன்னாரு.
அப்பொழுது அம்மா கனி கொண்டு வரவில்லை, ஒரு கன்னி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் கனி கொண்டு நான் ஒரு கன்னி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறேன்
ஆமா அப்படின்னு சொன்னால் எங்க அத்தை அரண்மனை உள்ளே இருந்து வெளியே வந்து பார்க்கும் பொழுது தூணில் அருகாமையில் நான் நின்று கொண்டிருந்தேன்.
சொன்னாரு. ஆமா வெளியே வந்து பார்க்கிற போது நின்று கொண்டிருந்தங்க.
ஆமா மகனே, கனி என்று சொன்னதனால் ஐவரும் பகிர்ந்து கொண்டு சொல்லிவிட்டேன்.
மகனே சொல்லிவிட்டேன்.
தாயார் வார்த்தை தட்டக்கூடாது.
வார்த்தை தாயார் வார்த்தை தட்டக்கூடாது.
ஆமா அப்படி என்று நான் சொன்னது சொன்னதான், ஐவருக்கு அழியாத பத்தனி அப்படின்னு என் தாயார் எங்க அத்தையார் சொல்லிவிட்டார்.
ஆமாமா சொன்னது ஒன்னதான். அழியாத பத்தினி. ஏன் சாமி நீ அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி ஆனா பத்தினியா?
ஆ ஆமா
இல்ல அது நாளைக்கு கேட்டுக்கிறேன் சாமி.
கேளு, நீங்க கூட கேளு சொல்றேன், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
இல்ல இப்ப இருக்கிற காலத்துல ஒரு பொம்பளையே ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணி பத்தினியே ஆக மாட்டேங்குது.
ஆ
நீ அஞ்சு பேர்த்த கல்யாணம் பண்ணி போட்டிக்காரா?
டேய்
அஞ்சு பேர் ஜமாந்த ஆளாடா இருந்திருப்பான். நீ எப்படி சாமி பத்தினியா இருந்திருப்பா?
நண்பா நண்பா, ஐவர் ஐவரை நான் மணந்து ஐவருக்கும் அழிஞ்சு அஞ்சு குழந்தைய பெற்று வச்சிருக்கிறேன்.
எப்படி மலர்ந்து எப்படின்னா நீங்களே கேளுங்க. அஞ்சு பேருக்கு அஞ்சு குழந்தை பெத்து ஆனா அழியாத பத்தினியா? என் பொண்டாட்டி ஒரு குழந்தை பெத்து அவ பத்தினியில ஊர் மேல ஆகிறான். ஏன் சாமி நாம இப்ப ஒரு மணி ஆச்சு.
ஆ
இந்த ஒரு மணிக்கு நம்ம ஆட்டக்கார புள்ளங்க கூத்தாடுறோம்.
ஏண்டா?
ஒரு மணிக்கு இந்த ஆட்டக்கார புள்ள இப்ப நாம இங்க கூத்தாடுறோம்.
ஆமா
இந்த ஒரு மணிக்கு நம்ம வீட்டுல எவன் பூந்துக்கிட்டு ஆடுறானோ?
டேய், இதுதான் முன்னோர்கள் பெரிய
ஏன் சாமி நமக்கால எந்த கவலையும் இல்லையா?
சரி, ஏன் காரணம்?
எப்ப நான் தை மாசம் பிறந்துச்சோ, தை மாசம் தான் ஐயா பதினேழாம் தேதி ஐயா நான் கல்யாணம் பண்ணினேன்.
ஆ ஓ, இப்பதான் கல்யாணம் பண்ணிருக்க.
கல்யாணம் பண்ண உடனே மூணாவது நாளே கூத்து வந்துடுச்சு.
சரி,
இங்க கூத்துக்கு வரலன்னா இவன் புள்ள என்ன வாழு வாழு சாவாட்டிக்கிறான்.
ஆமா, சரி சாமி,
வீட்டுக்கு போனா அவன் சாவாட்டிக்கிறான். இவனும் சாவ கொடுத்து வீட்டுல இருக்க சாவ கூடாதுன்ட்டு அன்னைக்கு இந்த கூத்துக்கு தான் வந்துட்டேன் சாமி.
ஆ சரிப்பா,
ஐயா நமக்கு ஒரு ஏக்கரை காடு இருக்குது, நம்மளால தான் பண்ணி பண்ண முடியல ஐயா.
சரி, முடியல. ஆ சொல்லுப்பா.
காட்டுல வேலை செஞ்சு கை காலம் ஜப்புன்னு விழுந்து போயிட்டேன்.
ஆமா, விழுந்து போகுது.
கை காலம் ஜப்புன்னு விழுந்து போயிடுச்சு.
ஆ
நாமும் பண்ணி பண்ணா அடுத்தும் பண்ணி பண்ண நாமளே ஊர் ஊரா திரியிறோம்.
ஓ, ஆமா,
நாம பண்ணி பண்ண அடுத்தும் பண்ணி பண்ண ஐயா காடு தரிச்சு புறம்போக்க போட காட்டுல பிள்ளை போயிடுமா?
என்ன? ஆ ஏறி போயிடும் சாமி, உண்மைதான்.
பிள்ளையாரு போயிடுமா?
ஆ ஆ ஆ சரி.
அதனால தான் வரும்போது கதவு பூட்டிட்டு நான் சரியான நாய் நாயா நான் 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 எப்பேற்பட்டாலே சரி நம்ம பொண்டாட்டி பத்திரமா இருக்கணும்ட்டு கதவு பூட்டிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சாய் கொடுத்துட்டு வந்துட்டாயா.
ஆமா, நீ நாயை புடிச்சு பேசுறவன் தானே. ஆமா, ஆ ஆ பரவாயில்ல சாமி, நீ கொடுத்து வச்ச புண்ணிய வேலை அப்படித்தான் கொடுத்துட்டு வரணும்.
ஐயா அவன் அவன் பண்ணி பண்ணட்டான், அவன் நான் இவன் உழவு ஓட்டட்டான், வெள்ளாம மட்டும் நம்ம பேரு ஒப்படைச்ச போதும் சாமி.
ஆ ஓட்டுட்டோம், அது போதுங்கிற. சரி, நீ கொடுத்து வச்ச புண்ணிய வேலை.
என் பொண்டாட்டியே பத்தினி இல்ல, நீ அஞ்சு குழந்தை பெத்து நீ பத்தினிங்கிற, அதுக்கு தாமா இந்த இவ்வளவு
டேய், பத்தினி யார தேசியாருன்னு சொன்னா அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
எப்படி ஆகட்டுமா?
அதனால அது நம்மளுக்கு தேவையில்லாத இன்னைக்கு.
அது வேணாம் வேணாம் ஐயா. ஐயோ ஆமாமா.
அதனால நான் பத்தினியாக ஐவர் ராஜாக்களை நான் மணந்திருக்கிறேன்.
ஆ ஆ மணர்ந்து என்ன நடந்தது வா சொல்லுவா.
அந்த ஐவர் ராஜாக்களை மணந்து என்ன நடந்தது தெரியுமா? தெரிவிக்கிறேன்.
அப்பா பேர் எப்படிப்பா? ரவி அண்ணன் பாவம், அவர் இன்னொரு அங்க உக்காந்து இருந்தாரு. எப்படியோ தடுமாறி மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பணங்காட்டுக்கு சார்ந்த அண்ணனாகி ரவி அண்ணன் கொடுக்கப்பட்ட காய்ச்சிரம் நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அதான் கூத்தாடி கையில் பணம் கொடுத்து வாத்தினா அது கோவிந்தனுடைய வாக்கு. ஆட்டக்கார கையில் பணம் கொடுத்து வாத்தினால் அந்த ஆண்டவனுடைய வாக்கு. அண்ணனாகிய ரவி அண்ணனாகப்பட்டவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமா தான் திரும்பி நீங்க செய்யக்கூடிய இதே தொழில் மேலும் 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 உயர வேணும் என்று, மேலும் மேலும் உயர வேண்டும் என்று அந்த அம்மாவாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி ஆதிபராசக்தி மாரி அம்மா வேண்டுகிறேன். உன் தொழில் மேலும் மேலும் உயரம் ஜாக்கி போயிட்டு வா. அது பெருக்க மரியாதைக்குரிய அம்மாவாகிய சிவகுமார் கலைமணி பூவாய் அம்மன், பூவாய் அம்மன் பேர் பேர் வார்த்தை சொல்லக்கூடிய அம்மாவாகிய அம்மா பேர் எப்படி சொல்லுங்க? கலைமணி.
சிவகுமார் அம்மாவாகிய கலைமணி சிவகுமார். யார் போ யார் பேருக்கு அற்புதம் என்றால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி. அந்த அம்மா பேர் பூவாய் அம்மன் பேர் அற்புதம். இந்த பூவாய் அம்மன் சன்னதி எப்படி ஓங்கி வளருகிறதோ, மழை போல் துன்பங்கள் வந்தாலும் பனி போல் நீங்கி அண்ணனும் தம்பியும் அறியாமல் போலவும் அக்கா தங்கி சீத புரட்டி போலவும் அம்மாவாகிய சிவகுமார் குடும்பம் வாழவே வளரும் என்று பூவாய் அம்மனை வேண்டிக் கொள்கிறார். கண்டிப்பா ஆமா சாமி.
பெண்களுக்கு உகந்தது அந்த மலர் என்றாலே பெண்களுக்கு உகந்தது.
ஆமா சாமி. ஐயோ, மல்லிகை பூ வைக்கலாமா, ரோஜா பூ வைக்கலாமா, கனகாமரம் வைக்கலாம்?
நண்பா, அப்படி பெண்களுக்கு உகந்தது. அந்த பெண் அவதாரம் கண்ட பூவாய் அம்மாள்.
ஆமா சாமி. பெண் அவதாரம் கொண்ட பூவாய் அம்மன்
ஆமா, அந்த அம்மாளுடைய அருள் பெற்று நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக இருந்து அந்த அம்மனுடைய சன்னதி எப்படி வளர்கிறதோ அன்பா, ஐவரை நான் மணந்து அடைந்த துன்பமெல்லாம் போதும், பாண்டவரை நான் மணந்து பட்ட துன்பம் துயரமெல்லாம் போதும்.
அருள் பெற்று ஆமாமா. ஐயா, மணந்து போதும், மணந்து பட்ட துன்ப துயரங்கள் எல்லாம் போதும்.
அதனால அந்த பாவியாகிய துரியோதனன் செய்த வஞ்சகத்தினால் சூதுனால் பகடையாடி நாடு நகர செங்கோல் அனைத்தையும் பறித்து உப்புச்சட்டி வரவோடு உள்ளது பறித்து பாவியாகிய துரியோதனன் எங்களை பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ளபடி பாதி நாட்டை தருகிறேன்.
ஆமாமா. வஞ்சகத்தினால் பறித்து பறித்து ஆமாமா அக்கியால் வாசம். ஆமாமா. கண்டிப்பா.
அதனால அவனுடைய வார்த்தைக்கு சிறைமை கொன்று கானகத்திலே நாங்க பிழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
கொண்டி. ஆமாமா. கண்டிப்பாமா.
உண்ணுவதோ காய்கனி, உறங்குவதோ பட்டப்பாறை, ஆமா, நான் அடைவதோ மூங்கில் ஆட.
கைக்கனி, பட்டப்பாறை, மூங்கில் ஆடை.
இப்படி கானகத்தில் கழித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாமா.
இன்றைய தினத்தில் என் மூத்த மைந்தர் அழைத்திருக்கிறார்.
ஆமாமா.
என்ன என்று பார்ப்போமா?
பார்க்க வேண்டும் ஐயா மகாராஜா.